அனைவருக்கும் வணக்கம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்றது தான் வந்து தமிழர் பாரம்பரியம். ஆனால் இப்போ வடமாநில இளைஞர்கள் மட்டுமில்ல, வடமாநில தொழிலாளர்கள்னு நான் குறிப்பிட விரும்பலை, தமிழகம் அல்லாத பிற மொழி பேசுகிற தொழிலாளர்கள் பேசிக்கலி வந்து அன்ஸ்கில் லேபரர்ஸாக தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவங்களோட ரெசிடென்ஷியல் ஏரியாவை நம்ம வந்து கர்டைல் பண்ணணும் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்குது. ஆல்ரெடி தமிழ்நாட்டில் வந்து ஓல்டேஜ் பாப்புலேஷன் தான் ஜாஸ்தி, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கேரளா, ஹிமாச்சல் பிரதேஷ், தமிழகத்தில் ஓல்டேஜ் பாப்புலேஷன் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்காங்க. இப்படி மக்கள் இருக்கும் பட்சத்தில் they are prone to infection and other health hazards. எப்போ அப்படின்னா, ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த மாதிரி தொழிலாளர்கள் வந்து இருந்துட்டு அவங்க ஆல்கஹால் அதிகமாக யூஸ் பண்ணும்போது, அதே போல் அவங்க வந்து நிறையா வந்து சிகரெட் ஸ்மோக் பண்ணும்போது, அந்த பானை வந்து அவங்க மென்று துப்பும் போது, இதெல்லாம் வந்து ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அவங்க ஒருவேளை இர்ரெலவெண்ட்டாக பண்ணும்போது நிறையவே நம்மளோட இளம் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் வந்து ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா வந்து நம்மளோட ஃபர்டிலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் ரேட் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு வந்து 2 கிடையாது, இந்தியா லெவலில் தான் 2 இருக்குது. தமிழ்நாடுக்கு வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸில் உள்ள அளவுக்கு தான் ரீப்ளேஸ்மெண்ட் ரேட் இருக்குது. நம்மளோட ஐஎம்ஆர் நம்ம வந்து 13 தான் வச்சுருக்கோம் பெர் தௌசண்ட்க்கு. இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு அன்ஹைஜீனிக் சுச்சுவேஷனை ரெசிடென்ஷியல் ஏரியாவில் சில பேர் க்ரியேட் பண்ணுறது மூலமாக திரும்பவும் நம்மளோட ஐஎம்ஆர் கூடுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதை கருத்தில் கொண்டு ஒருவேளை அந்த மாதிரி பிற மாநில தொழிலாளர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க எந்த கம்பெனியில் ரெக்ரூட் பண்ணப்படுறாங்களோ அந்த கம்பெனி சார்பாகவே அவங்களுக்கு குவார்ட்டர்ஸ் வழங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க தங்குறதுக்கு ஒரு டெம்பரரி ஸ்டேயோ என்னமோ அது வந்து அந்த சிஎஸ்ஆர் மூலமாக கூட அவங்க பண்ணலாம். இதை விட்டுட்டு வந்து பொதுமக்கள் இருக்கிற ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இவங்களையும் மிக்ஸ் பண்ணி தங்க வைக்கிறது வந்து நெடுநாட்களுக்கு வந்து சரியாக வர்ற ஒரு பாலிசியாக இருக்காது. தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் நீங்கள் வந்து டிசிஷன் மேக்கிங் பொசிஷனில் இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதை கருத்தில் கொள்ளுங்க. மேன் அனிமல் கன்ஃப்ளிக்ட் நம்ம பார்த்துருக்கோம் நம்மளோட முந்தின ஜென்ரேஷன்லலாம். இப்போ வந்து ஹியூமன் கன்ஃப்ளிக்டே வந்து ஜாஸ்தியாயிரும். ஒருவேளை இந்த மாதிரி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அன்எஜுகேட்டட் அண்ட் அன்ஸ்கில்டு ஒர்க்கர்ஸோட ஸ்ட்ரென்த்தை வந்து அதர் லாங்குவேஜஸில் இருக்கிறவங்களோட ஸ்ட்ரென்த்தை வந்து ஜாஸ்தி பண்ணால், ஏன்னா ஃபஸ்ட்டு திங் லாங்குவேஜ் பரியர் இருக்குது. So they both cannot communicate with each other properly. அது மட்டும் இல்லை, சில அன்ஹைஜீனிக் ப்ராக்டிசஸும் சில பேர் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து குடும்பமாக இங்கே வரல. ஒருத்தவங்க ஒரு வேளை குடும்பமாக வந்திருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஸ்மோக் பண்ணவோ இந்த அளவுக்கு ட்ரிங்க் பண்ணவோ வந்து மாட்டாங்க. பட் அவங்க வந்து தனியாக வர்றதுனால அவங்களுக்கே வந்து என்ன சொல்கிறது, ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு நிலையில் இருக்குது. இது இதே மாதிரி நீடிச்சிட்டு போனால் வந்து க்ரைம் ப்ரிவென்ஷன் அப்படின்றத வந்து நம்ம கருத்தில் கொள்ளவே முடியாது. இந்த பாயிண்டில் நம்ம வந்து இதுக்கு ஸ்டெப் எடுத்தால், நம்ம க்ரைம் ப்ரிவென்ஷன் ஆக்டிவிட்டீஸில் நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சர் க்ரைம்ஸை நம்ம தவிர்க்கலாம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க அதிகாரியாக இருந்தால் தயவு செஞ்சு இது குறித்து நடவடிக்கை எடுங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்றது தான் என்னோட கொள்கையும். ஆனால் நம்ம அந்த திரவியத்தை தேடுறதுக்காக திரைக்கடலை தாண்டி போடும்போது நம்மளோட லிபர்ட்டி என்ன, நம்மளோட எல்லை என்ன அப்படின்றத அறிஞ்சு நம்ம செயல்படணும். அப்படி அறிஞ்சு செயல்படாத சில பேர் வந்து தமிழகத்தில் இருக்காங்க. கொஞ்சம் அதை களையணும். நன்றி, வணக்கம்.